இந்த இந்த ரட்சிப்பை குறித்து சொல்லும்போது இது நித்திய ஜீவன். எல்லாரும் என் கூட அந்த வார்த்தை சொல்லுங்க, நித்திய ஜீவன். ஆமென். நீங்களும் நானும் நித்திய ஜீவனை சம்பாதிக்கலங்க. நம்ம என்ன தெரியுமா இந்த பூமியில சம்பாதிச்சோம்? மரணத்தை. மரணத்தை. ரோமர் ஆறு இருபத்தி மூணில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், பாவத்தின் சம்பளம் அதான் நம்ம சம்பாதிச்சோம். But the gift of God, சொல்றார், the gift of God is eternal life in Christ Jesus. ஆனா நமக்கு கிடைத்த ஈவு என்னன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் கர்த்தர் நமக்கு என்ன ஜீவன் தந்தார் பாருங்க. நமக்கு அதை பத்தின கவலையே இல்லைங்க. அதை பேசணும்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ஏன்னா சாத்தான் நம்ம நிகழ்காலத்தினுடைய பிரச்சனையிலே சிக்க விட்டு இதுலயே நம்மளை சுத்தல் விட்டுட்டான். நீங்க அதை விட பெருசா அலையில எதுக்கு தெரியுமா சொல்லணும்? நித்திய ஜீவனுக்கு. ஒரு வசனம் காட்டுறேன், ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தஞ்சு இப்படி சொல்றார், and this is the promise that he has promised. அவர் வாக்கு பண்ணின, this is the promise that he promised. அவர் வாக்கு பண்ணின நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு செய்த, நான் இப்படி சொல்ல போறேன், இப்படி சொல்ல போறேன், கேட்டாம வாக்கு தத்தங்களிலேயே சிறந்த வாக்கு தத்தம் இந்த வாக்கு தத்தம். அது என்னவென்றால், உங்களுக்கு நான் நித்திய ஜீவனை தருகிறேன். ரட்சிக்கப்பட்டவங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய முதல் வார்த்தை ஈவு, ரெண்டாவது வார்த்தை நித்திய ஜீவன். இருக்கீங்கன்னா புரிஞ்சுக்கிறீங்களா? ஆண்டவர் பொய் சொல்லுவதே இல்லை. ஒன்று யோவான் அஞ்சு பதிமூன்றில் இப்படி சொல்றார், these things have I written unto you that believe on the name of the Son of God, that you may know that you have eternal life and that you may believe on the name of the Son of God. நீங்க அறிஞ்சுக்கணுமா? என்ன அறிஞ்சிக்கணும்? உங்களுக்கு நான் என்ன தந்திருக்கேன்? நித்திய ஜீவன். பக்கத்துல ஒருத்தரை பார்த்து சொல்லுங்க, கடவுள் எனக்கு நித்திய ஜீவனை தந்துட்டார்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, நித்திய ஜீவன் எவ்வளோ தூரங்க அப்படின்னா அதுக்கு எல்லையே கிடையாது. நேரத்திலிருந்து நேரம் இல்லாமைக்குள்ள போகிறீர்கள், அதுக்கப்புறம் அது நித்தியம், அது எப்படின்னு விளக்கவே முடியாது. இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறோம், இந்த நித்திய ஜீவன் எப்போ தொடங்கிச்சு? எப்போ தொடங்கிச்சு? நம்ம என்ன நினைப்போம், ஒருத்தர் சாகும்போது பெட்டியில் வைக்கும் போது தான் தொடங்கிச்சுன்னு நினைக்கிறோம். இல்லைங்க, நான் இப்படி சொல்லட்டுமாங்க, பதினெட்டு வயசுல இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், அன்னைக்கே நித்திய ஜீவன் எனக்கு கர்த்தர் கொடுத்துட்டார். ஏன்னா அன்னைக்கே கிறிஸ்துவுக்குள்ள நான் அடக்க ஆராதனை பண்ணப்பட்டேன், கிறிஸ்துவுடனே கூட மரித்தேன், இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழுகிறார் என்ற அந்த ரட்சண்யத்திற்கு வந்தபோது அன்றைக்கே நித்திய ஜீவன் தொடங்கிச்சு. இங்க இருக்கிறவங்க வலது கையெல்லாம் கொஞ்சம் மேல உயர்த்துங்க பார்க்கலாம். இன்னைக்கு நாளைக்கு சாகும் போதெல்லாம் நித்திய ஜீவன். என்னைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களோ, உண்மையா அவர் ஏற்றுக்கொண்டீங்களோ, அன்னைக்கே நித்திய ஜீவனை கர்த்தர் உங்களுக்கு தந்துட்டார். அந்த நம்பிக்கை உள்ளவங்க கரங்களை உயர்த்துகிறாமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா.